தம்பி வீட்டுக்கு வந்தானா ரூமுக்கு வந்து கேட்பேன்னு காலையில இருந்து நான் எதிர்பார்த்தேன் வீட்டுக்கு வந்த தம்பியை பத்தி நீங்களா சொல்லுவீங்கன்னு நானோ காலையrangle எதிர்பார்த்தேன் ஆ என்ன டைட் ஆடுமா கூட மவடும் இருக்கு குட் இன்னைக்கு நீ என் கூட சாப்பிட்டு தம்பி நல்ல வந்தா கரம் நல்லா பாடுறான் வளர்ந்த வேதம் தான் சரியில்லை சகுவா சொச்சன் சார் நான் எளவோ திருத்த முடிச்ச பட திருத்தவே முடியல எங்கிட்ட விடு ஒரு நல்ல மனுஷனா உன்ன மாதிரி ஒரு நல்ல பிள்ளையா மாத்தறானா இல்லையா பார் எப்படி பாயசம் நல்லா இருக்கா? அம்மா எப்படி இருக்காங்க? ஓலே நல்லா இருந்துச்சு. நாளைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பார்க்கலான்னு இருக்கேன். இப்படிதா சார் எங்க அம்மா அங்கே அஜினிஸ் கூட என்ன நினைச்சுக்குவாங்க எனக்கு இங்க விக்கல் வரும் குறையரோ வாண்டி எடுக்கும் நல்லா ஆமா சார் அதான் பார்க்க பாருங்க சார் உங்களுக்கு ஆயிரம் வேலைங்க இருக்கும் உங்ககிட்ட சார் வீணிச்சோமா உங்க அம்மாவை பார்த்து உன் தம்பியை பத்தி பேசணும் சார் ஏதாவது என்கிட்ட சொல்லுங்க சார் ஓடுப்பா அம்மா கிட்டே சொல்ற அம்மா சொல்லிட்டு ஓடுங்க உங்ககிட்ட சொல்ற சார் ஏப்பா நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்றேன் அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை வெல்கம்னு சொல்ல இது ஒரு மாட்டேங்கிறீங்க வெல்கம் சார் ஆனா நீங்க எங்க அம்மாவை பார்க்கறதுக்கு நான் எங்க அம்மா ஒரு வாட்டி பார்க்கணும் சார் ஏ சார் பண்ணி இருக்கிறேன் சார் ஒரு ஆபரே லீவு கொடுப்பீங்க சார் நான் உங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பார்க்கிறதுக்கு உனக்கு வேணுமா வேண்டாமா அம்மா ஆச்சே சார் फर्स्ट மாசம் சுபந்துக்க பென் தெய்வம் ஆச்சே சார் உன் தம்பியை உங்க அம்மா தப்பா நினைக்க மாட்டாங்களே உங்க அம்மா டைப் எப்படி ஆச்சாரமா மாடர்ன் டைப்பா ஃப்ரீயா இருப்பாங்களா இல்ல ரொம்ப ரிசர்வ்வா இருப்பாங்களா நான் இப்ப ஒன்னு கமிட் பண்ணிட மாட்டேன் ஏ டேடி கண்டு பிடிக்கணும் சார் அம்மா மாதிரி இன்னொரு அம்மாவை இந்த தேடி கண்டுபிடிக்கணும் சார் ஆ

சினிமா உலகத்துல எம் பிரபலம் இவங்க வீட்டு பழாய திருப்புனா தண்ணி வரா பணமா கொத்தும் கொஞ்சம் கூடிய சேரி சந்திரன் இவங்க பொழுதுபோக்கே பதினஞ்சு பெண்களை சேர்த்து வச்சுக்கிட்டு மாசம் மாசம் ஒரு டிராமா போட வேண்டியது இவங்களே கதை இவங்களே வசனம் இவங்களே இசை இவங்களே டைரக்ஷன் ஆனா பார்க்க வேண்டிய தட்டலை மட்டும் நம்மது நீ தவறி போய் ட்ராமாவை பாக்காம விட்டுருட்ட மொத்த ட்ரூப்பையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு தடவை ஆக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் போவாங்க ஆனா

இன்னு புல்லு கின்னு புல்லு இன்னு புல்லு கில்லு புல்லு இன்னு புல்லு தின்னு புல்லு உள்ள மெல்ல கல்லு புல்லு புல்லு தெல்லு புல்லு உள்ள மெல்ல கல்லு புள்ளு வெக்கமில்ல துக்கமில்லை போது தோஷமில்லை

பதிருக்கு வேறால போடுறது இல்ல. எல்லாத்தையும் நான் அடிச்சிட்டேன். போட்டுட்டா கூட தைரியமா இருக்கும் ரேடா ஒரு சேஞ்ச் கரெக்ட். உங்க

ரொம்ப நன்றி மிஸ்டர் அறிவுடை நம்பி கல்ய பெருமாள் அது உங்க புருஷன் பேராச்சே ஆமா சார் அது நானா எங்க அம்மா கிட்ட சொன்னேன் ஆமா எங்க அப்பா செத்துட்டா இருந்தது கோதப்படாத அப்பாவுக்கு அப்பாவா ஆசானுக்கு ஆசானா தெய்வத்துக்கு தெய்வமா எனக்கு என் முதலாளி கட்டிட்டாரு அதனால எங்க அம்மா உங்களை எங்க அப்பா சரத்தை வச்சு கூப்பிட்டாரு சார் தப்பா தப்பே இல்லம்மா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே உடம்பெல்லாம் புல்லரைக்கு வச்சுட்டாங்க உங்க அம்மா எனக்கு உடம்பெல்லாம் புல்லா அரைச்சு போச்சு சார் ஆமா வயசான காலத்துல ரொம்ப பிடித்ததும்மா உன் உடம்புக்கு ஆகாது ஏம்மா இப்போ உங்க உடம்பு எப்படி இருக்கு என்ன ஏன் உடம்புக்கு அன்னைக்கு பாத்திரம் ஒழிக்க வந்துட்டேம்மா அது சொல்வாரு அது நீ சொன்னதே இல்லையப்பா முதலாளி கிட்ட சொன்னேன்னு என்கிட்ட நீ சொல்லவே இல்லையப்பா இப்போ எவ்வளவோ பரவாயில்ல சார் இதான் சார் தங்கச்சிவோம் வணக்கம் வணக்கம் ஏர் ஜாய் சார் பெரியவங்கள பார்த்த உடனே கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிற முதல் பொண்ணு நீதான் படிக்கறியா அண்ணா பெருசா சீக்கிரம் படிக்கலன்னா என்ன இப்போ பண்போடு பழகரத்துக்கு கத்து கொடுத்து வச்சிருக்காங்களே அவன் எங்க இந்திரன் யார் அது இந்திரன் நீங்கதானே மாசம் சுமந்து பத்திங்க இந்திரனே எத்துட்ட மட்டும் பிள்ளை இல்லையா சார் இந்திரன் பொறுது பெருவற்கும் தன் மகனை சான்றோன்னு

உங்கப்பா தியாகி மட்டும் இல்ல இந்த வீசியை வச்சு எவ்வளவு பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்காரு அம்மா மகாத்மா காந்தி மெட்ராஸுக்கு வந்த போது உங்க வீட்டுக்கு வந்தாராமே சந்திரன் சொன்னான் ஆமா அவர் வந்த உடனே என்னென்ன செஞ்சாரு என்னென்ன சொன்னாரு சொன்னீங்கன்னா காது குளிர கேட்கலாம் வந்த உடனே சட்டையை கழட்டி என்ன மாட்டினார் மகாத்மாவுக்கு காரை தள்ளிட்டு வர்றேன் எனக்கு கடவுள் திரும்பி வந்தாலும் கொண்டு